ஸ்டார்ட் சொல்கிறேன். ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருந்த home tour, இன்னைக்கு home tour போட போகிறோம். வந்து பாருங்க, இதுதான் போகிற வழி. வாங்க உள்ளே போகலாம்.
போ.
வாங்க போகலாம். வாங்க வாங்க, welcome. Hi, welcome back to my home. வாங்க, இதுதான் எங்கள் வீடு. ரொம்ப நாளாக எல்லாரும் home tour home டூர்னு கேட்டுன்னு இருந்தீங்க. பார்த்தீங்கன்னா இதான் சொல்லணும்னா இதான் ஹாலு, இதான் கிச்சன், இதான் பெட்ரூமு, இதான் எல்லாமே எங்களுக்கு. இது வந்து என்னோட மிஷினு. இதுதான் வந்துட்டு ஸ்டாண்டு. நான் இப்படி வச்சு தான் வீடியோ எடுப்பேன், லைவ் போடுவோம். சப்போஸ் ஒரு சில நேரத்தில் வந்துட்டு இல்லை இப்படி வச்சு கூட நான் வந்துட்டு வீடியோ எடுத்துக்குவேன். என்னோட மிஷின் இது. இதுதான் எங்களோட ட்ரெஸ்ஸஸ். இதில் தான் நாங்கள் எங்களோட ட்ரெஸ்லாம் வச்சுருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு தேவையில்லாத ஜாமான்கள் யூஸ் பண்ணுறதுக்கு எப்பயாச்சும் ஒரு டைம் யூஸ் ஆகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிற ஜாமான் இது வந்து. இதுதான் டிவி. இதுதான் எங்களோட டிவி, நாங்கள் யூஸ் பண்ணுற டிவி. பாய்ங்க, இதான் எங்களோட பாய். இது வந்துட்டு நாங்கள் வேஸ்ட்டு ட்ரெஸ்லாம் போட்டு வைக்கிற ட்ரெஸ்ஸு துவைக்கிறதுக்காக இதில் போட்டு வைப்போம். இதுதான் வந்துட்டு குட்டீஸோட ஸ்நாக்ஸ் டப்பா. இது வந்து தம்பியோட காலண்டர் மாட்டுற இடம். அப்புறம் வந்து பேக் லஞ்ச் பேக்லாம் இங்கே தான் நாங்கள் மாட்டுவோம். இது வந்து மினரல் வாட்ரு. இங்கே வந்த புதுசில் வந்து நாங்கள் can full பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இங்கே வந்ததுலேருந்து அதுக்கப்புறம் தண்ணி இங்கேயே நல்லா இருக்குது. அதனால நாங்கள் வந்து தண்ணி கேன் வாங்குறது கிடையாது. வந்த புதுசில் வாங்கின கேன் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதான் கிச்சன். பார்த்துக்குங்க, இதான் எங்களோட கிச்சன். இதுதான் நாங்கள் சமைக்கிற இடம். இந்த இடத்துல தான் வந்துட்டு வாட்டர் பாட்டில் தண்ணி பிடிச்சி வாட்டர் பாட்டிலெல்லாம் இங்கே வச்சுடுவோம். ஜாமான் பாத்திரம்லாம் கழுவி இங்கே வச்சுருவோம். காஞ்சதுக்கு அப்புறம் எடுத்து கீழே அடிக்குவோம். இதான் நாங்கள் சமைக்கிற ஜாமாங்க. இது வந்துட்டு மசாலாலாம் போட்டு வைக்கிறது, துணி பவுடர், சர்க்கரை டப்பா, உப்புங்க டப்பா, சால்ட் உப்பு. இது வந்து இந்த டப்பா வந்துட்டு பொடி சின்ன சின்ன மசாலா பாக்கெட்டுங்க, கோதுமை ரவை, பஜ்ஜி மாவு அதெல்லாம் யூஸ் பண்ணுறது. இதுவும் அதே மாதிரி தான். இது வந்துட்டு கடலைப்பயிறு காலி ஆயிடுச்சு. இது எண்ணெய் யூஸ் பண்ணுற டப்பா இது. இதான் வந்துட்டு டேப்பு, பாத்திரம் கழுவுற இடம். இது வந்து டேங்க்கில் தண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சு நாங்கள் யூஸ் பண்ணிக்குவோம். சப்போஸ் தண்ணி எப்போ பிடிப்போம்னா டேங்க்கு போடும்போது, மோட்ரு போடும்போதே நாங்கள் வந்து இங்கே தண்ணி பிடிச்சி அந்த தண்ணியை தான் நாங்கள் குடிக்கிறதுக்கு, சமைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா என் பசங்களோட விளையாட்டு ஜாமான்கள், பசங்களோட விளையாட்டு ஜாமான். அரிசி எடுத்துன்னு வரோம் பார்த்தீங்களா, அந்த சாக்கெல்லாம் அங்கே வச்சுக்குவோம். இது வந்து காய்கறிகள் வைக்கிற இடம், ஃப்ரிட்ஜு மாதிரி. இது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு சிலிண்டர்.
பசங்க இருக்கிறதுனால எந்த நேரம் காலி ஆகுதுன்னே சொல்ல முடியல. அதனால எக்ஸ்ட்ரா ஒரு சிலிண்டர் வந்து பிடிச்சி வச்சுக்கிறோம். இங்கே வந்துட்டு மழைக்காக இந்த கொடி வந்து கட்டி வச்சுருந்தோம். மழை காலத்தில் துணி காய வைக்க முடியலன்னு சொல்லிட்டு கட்டி வச்சுருந்து இதில் தான் காய வச்சுட்டு வந்தோம். இது பார்த்தீங்கன்னா முகம் துடைக்கிறதுக்கு என்னோட வேஸ்ட் நைட்டிங்க. அதுக்கப்புறம் டவலில் வந்து முகம் கை கால் துடைக்கிறதுக்கு அதுக்காகவே இப்படியே இந்த கொடி இந்த கை தவுக்காமலே இதிலே போட்டு வச்சிட்டோம். எங்களுக்கு காற்று வர்றதுக்கு அந்த சைடு ஒரு ஜன்னல், அதான் ரோட்டுக்கு எதிரே. அதனால உங்களுக்கு எப்போ நான் வீடியோ போட்டாலும் உங்களுக்கு இறைச்சலாகவே தெரியும், ரோட்டுக்கு ஆப்போசிட்டில். இது வந்துட்டு வீட்டுக்கு பின்னாடி, நாங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஜன்னல் ரெண்டும். அப்படியே வந்தீங்கன்னா இதுதான் வந்துட்டு பவுட்ரு, மருந்து டப்பாங்க, என்னோடய வளையல் ஸ்டாண்டு, கிளிப்புங்க, இதெல்லாம் வைக்கிற இடம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து உண்டியல். நாங்கள் லாஸ்ட் இயர் வந்து எங்கள் ஃபேமிலியாக நாங்கள் சேர்த்த உண்டியல் இது. இது வந்து உடைக்கணும், உடைக்கிறதுக்கு டைம் இல்லை. இன்னும் கொஞ்சம் ஃபுல்லாகணும், ஃபுல்லாக உடனே உடச்சிக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம். அப்புறம் இதுதான் எங்களோட ரஃப் யூஸுக்கு, ரெகுலர் யூஸுக்கு போட்டுக்கிற ட்ரெஸ்ஸுங்க. இது வந்து என்னோடது, இது என் பையனோடது, பாப்பாவோடது, இது வந்து என்னோடய கணவரோடது. தம்பியோட ஸ்கூல் ட்ரெஸ்லாம் வந்து இந்த இடத்துல நாங்கள் வச்சுக்குவோம். கீழே வந்துட்டு சாமி ரூம். ஏற்கனவே இந்த வீட்டில் குடும்பம் இருந்தவங்க வந்துட்டு இங்கே கீழே தான் சாமி ரூம் வச்சுருந்தாங்க. அதனால் நாங்களும் இங்கேயே வந்துட்டு சாமி ரூம் வச்சுருந்தோம். இது கிரைண்டரு எடுத்துகிட்டு வந்து ஒரு 3 டைம்ஸ் தான் யூஸ் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் நான் வந்து யூஸ் பண்ணல. ஃப்ரிட்ஜு இல்லாததுனால கிரைண்டர் அரைச்சா சீக்கிரம் புளிச்சிடுதுன்னு சொல்லிட்டு போய் அப்பப்போ மாவு பாக்கெட் வாங்கிட்டு வந்து நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறது. இது தம்பியோட ரைட்டிங் டேபிளு, பேகு. இது வந்து கண்ணாடி. இது வாங்கி வந்து ஒரு 7 மந்த் ஆகுது இந்த கண்ணாடி வாங்கி. இது பார்த்திங்கன்னா என்னோடய வீட்டுக்காரோட பர்த்டேக்கு வந்து நான் கிஃப்ட் பண்ணது. இந்த ஃபோட்டோ எடுத்து வந்து உங்களுக்குலாம் தெரியும், நான் லைவ் போடும்போது இது யார் யாருன்னு கேட்டுன்னு இருப்பீங்க. அந்த ஃபோட்டோ இதுதான். அந்த ஃபோட்டோ கணவருக்கோட பர்த்டே கொடுத்த. இது வந்து கல்யாணம் ஆகி 2 வருஷத்துக்குள்ளே எடுத்த ஃபோட்டோ, 2 இயர் இருக்கும் அப்போ எடுத்த ஃபோட்டோ இது. அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா மாப்பு, அது மேலே அந்த சன்செட் மேலே வந்துட்டு மாப்பு, அப்புறம் ஒரு சில பொருளுங்கள்லாம் யூஸ் பண்ணி வச்சுக்கிறோம். அதுதான். அப்படியே வந்தீங்கன்னா இப்படி வாங்க, இதான் என்ட்ரன்ஸா.
கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தண்ணி சாப்பிடுவோம்.
இது வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரோட ட்ரெஸ்லாம் அடுக்கி வைக்கிற ஆங்கரு. அப்புறம் இந்த கட்டைப்பையில் வந்துட்டு என்னோடய பேக் இருக்குது. நான் வெளியில் இந்த பேக் தான் யூஸ் பண்ணுவேன் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. அந்த பேக்கை வந்துட்டு நான் இங்கே வச்சுருந்தேன். நானுமே இந்த இதுலேருந்து டிஷர்ட்ஸ்லாம் நான் வந்து யூஸ் பண்ணிக்குவோம். இவ்வளோதாங்க எங்களோட home tour. சொல்கிறதுக்கு வேறு வார்த்தையே இல்லை. இதுதான் எங்களோட home tour. ரொம்ப நாளாக கேட்டுருந்தீங்க, சரி எது என்ன இதில் ரூம் ரூமாக இருக்குது, நம்ம காமிக்கிறது இருக்கிறது ஒரு ரூம் தானே, எங்கே காமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ நாள் காமிக்காமல் இருந்தேனே.
அதனால தான் சரி ரொம்ப நாளாக எல்லாரும் கேட்டுனே இருந்ததுனால வந்துட்டு இன்னைக்கு சரி வீடியோவாக எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
வரேன் இரு.
எங்கள் வீட்டுக்காரரும் எங்கள் தம்பி என்னன்னா வீட்டில் இருந்தாங்க. அதனால சரி சொல்லி அவங்ககிட்ட சொல்லிட்டு வீடியோ எடுத்து போட்டேன். இதுதான் எங்களோட full video, full view பார்த்துக்குங்க. அதான் என்ட்ரன்ஸு. அப்படியே அங்கேருந்து வந்து
சாப்பிடு.
அதான் என்ட்ரன்ஸு. அப்படியே அங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஒரே room, kitchen, hall, TV room, அப்படியே ட்ரெஸ்ஸுங்க. அதாவது என்னோடய ஹோம் டூரை வந்து பார்த்துருப்பீங்க. எல்லாம் திங்க் பண்ணிருப்பீங்க, என்னடா இது ஜாமாவே இல்லை, இந்த ஜாமான்ல எப்படி சமைக்கிறாங்க, இது வீட்டில் எப்படி இருக்கிறாங்கன்னு கூட ஒரு சிலவங்களாம் வந்து திங்க் பண்ணிருக்கலாம். அதாவது என்னோடய கல்யாணத்துக்கு எடுத்து வச்ச பீரோ, கட்டில் வந்து ஜாமாங்கெல்லாம் வந்துட்டு எங்கள் மாமியார் வீட்டில் இருக்குது. எங்கள் மாமியார் வீட்டில் வந்து எங்கள் கொழுந்தனார் வந்து எங்கள் வீட்டுக்காரோட தம்பி வந்து அந்த வீட்டில் இருக்கிறாங்க. அவங்க அந்த வீட்டில் இருக்கிறாங்க. அதனால் நாங்கள் வந்து இங்கே வாடகைக்கு இருக்கிறோம். ஜாமான் எல்லாமே அங்கே இருக்குது. எங்களுக்கு சிம்பிளாக இப்போ யூஸ் பண்ணுறதுக்கு அப்பப்போ இப்போ சப்போஸ் நாங்கள் வெளியில் நாங்கள் வாங்கியிருக்க இடத்துல வீடு கட்டிட்டு போயிட்டால் கூட அங்கே இருக்கிற ஜாமான் இங்கேயும் அங்கேயும் ஏற்றி இறக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்றதுக்காக நாங்கள் அங்கேயே வச்சுருக்கோம். எங்களுக்கு தேவைன்னா ஜாமான் எதனா வேணும்னா நாங்கள் போய் எடுத்துகிட்டு வந்து யூஸ் பண்ணிக்குவோம். இதுதான் வந்துட்டு இப்போதைக்கு இப்படி தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். இந்த ஒரு ரூமுன்றதுனால வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு வந்து யாருமே வந்து ஸ்டே பண்ண மாட்டாங்க. எங்கள் அம்மா கூட எங்கள் அப்பா அம்மா வந்தாங்கன்னா காலையில் வந்தாங்கன்னா மதியம் போயிடுவாங்க, மதியம் வந்தால் நைட்டு போயிடுவாங்க. ஒரு மணி நேரம் மிச்சம் மிச்சம் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் அப்படி தான் என் கூட இருப்பாங்க. இவ்வளோதான் எங்களோட வீட்டோட home tour. Bye, thank you. ஃபுல்லாக வாட்ச் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.